அனைவருக்கும் வணக்கம். சேலம் பெருங்கோட்டத்தினுடைய சார்பாக மாவட்ட தலைவர்கள், மண்டல தலைவர்கள் மற்றும் கிளை கழகத்துடைய பொறுப்பாளர்கள், பூத் கமிட்டியுடைய பொறுப்பாளர்கள் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வில் எனக்கு முன்னாலே வீர உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற பெருங்கோட்ட பொறுப்பாளர், மாநில துணைத் தலைவர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் KP Ramalingam அவர்களே, இந்த நிகழ்வில் சேலம் மாநகர் இந்த நகரில் மாவட்ட தலைவர் ஹரிராமன் அவர்களே, மாவட்ட தலைவர்கள் சண்முகநாதன் அவர்களே, கரூர் செந்தில்நாதன் அவர்களே, ராஜேஷ்குமார் அவர்களே, அண்ணாதுரை அவர்களே, சுதீர் முருகன் அவர்களே, வெங்கடேசன் அவர்களே, KP Saravanan அவர்களே, சி சரவணன் அவர்களே, கிருஷ்ணகிரி கவியரசு அவர்களே, கிருஷ்ணகிரி மேற்கு நாராயணன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்புக்குரிய அண்ணன் வெங்கடாஜலம் அவர்களே, சிவபிரகாசம் அவர்களே, அண்ணன் வடிவேலு அவர்களே, அன்பு தம்பி பாஸ்கர் அவர்களே, NP Sathyamoorthy அவர்களே, நாகராஜ் அவர்களே, முன்னாள் மாவட்ட தலைவர்கள் KSC Sivaprakash, Meena Vinodkumar, தேசிய மகளிரினுடைய உறுப்பினர் நளினி அவர்களே, பார்வையாளர் தருமபுரியுடைய பார்வையாளர் முனிராஜ் அவர்களே, ஜெயராமன் அவர்களே, மாநில விவசாய அணிச் செயலர் பார்த்தசாரதி அவர்களே, வரதராஜன் அவர்களே, சி பாலகிருஷ்ணன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, சவுந்தரராஜன் அவர்களே, பாலமுருகன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், பொறுப்பாளர்கள், உங்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக கொங்கு நாடு பகுதியினுடைய நுழைவாயிலாக இருக்கக்கூடிய சேலம் இந்த பகுதியில் உங்களையெல்லாம் சந்திக்கின்ற ஒரு அருமையான வாய்ப்பினை மாநில தலைவர் என்கின்ற முறையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைமை, மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள், அகில இந்திய பொதுச் செயலாளர் திரு சந்தோஜி அவர்கள், அவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பகுதியில் மட்டுமல்ல தமிழ்நாடு முழுவதும் என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலமாக கட்சியை பட்டி தொட்டியெல்லாம் எடுத்துச் செல்கின்ற அன்புக்குரிய சகோதரர் அண்ணாமலை அவர்களுக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இந்த மண்டபத்தில் ஏற்படுகின்ற எழுச்சி 2026இல் நமது பாரதிய ஜனதா கட்சியோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடும் இன்னும் வர இருக்கின்ற தோழமை கட்சிகளோடும் நாம் எவ்வாறு இந்த எழுச்சியை இன்னும் 100 மடங்கு அதிகமாகி காட்டி நாம் வெற்றி பெற செய்ய வேண்டியது நாம் ஒவ்வொருவருடைய கடமை. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுங்க, ஜெய் ஸ்ரீராம். இதே உணர்வுகள் ஒட்டுமொத்த குரலாக 2026இல் நம்ம இருக்க வேண்டும். எப்படி இருக்க வேண்டும்? ஒரு கட்டுப்பாடு, அகில இந்திய தலைமை என்ன முடிவெடுக்கிறது என்பதையெல்லாம் நாம் ஒரு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். நீங்கள் இன்னும் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். எதற்காக என்றால் தேர்தலில் நல்ல கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்காக இன்னும் ஒரு கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். நமக்கெல்லாம் இப்போ ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாமே இருக்கு. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மீன்ஸ் போட்டால் இன்னொரு மீன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கு. சட்டமன்றத்தில் முதலமைச்சர் ஒன்று பேசினார் அப்படின்னாக்கி அதை பற்றி இன்னும் ஒரு மீன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்ன மீன்ஸ்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். ஆக ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லையும் நமது அகில இந்திய தலைமை நமக்கு என்ன சொல்லியிருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சவால். அதை நாம் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். ஏன்னு சொல்றேன்னா, ஏதாவது ஒரு தவறான மீன்ஸ் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இப்பொழுது காவல்துறை நம்முடைய கட்டுப்பாட்டில் இல்லை. இன்னைக்கு திமுகவுடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இருக்கிறது. உடனடியாக யார் என்ன சொன்னாலும் உடனடியாக அரெஸ்ட் பண்ணணுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதனால தான் நாம் தேர்தல் வரைக்கும் ஒரு முழு கட்டுப்பாடோடு இருக்கணும்னு சொல்றேன். ஃபேஸ்புக், ட்விட்டரில் பயன்படுத்துகிற நமது தோழர்கள் மிகவும் எச்சரிக்கையான முறையில் பயன்படுத்த வேண்டும். இன்றைக்கு அண்ணன் கேபிஆர் அவர்களோடு எல்லோரும் மாவட்ட தலைவரும் சேர்ந்து இன்றைக்கு வேல் கொடுத்துருக்குறாங்க. அந்த வேலையும் பத்திரமா, ஏன்னா மற்ற நேரத்தில் வேலை கொடுத்தா தூர போட்டுருவாங்க இருக்காண்டி நமது கேபிஆர் ரொம்ப விவரமான ஆள் பார்த்தீங்களா, ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம்லேயே அதை ஒட்டி வீட்டில் போய் பத்திரமா வைக்கணுங்கிறதுக்காக வேண்டி கொடுத்து வச்சிருக்கார். வால் போஸ்ட்லாம் ஒரு ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா போகிறோம், காலேஜில் படிக்கிற ஃபோட்டோ கொடுத்தா எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க வால் போஸ்ட் பேனர்லலாம்.
ஏன்னா செந்தில்நாதன் சின்ன வயசு, அவருடைய ஃபேஸு எப்படி இருக்கும்னு தெரியும். அதே மாதிரி போட்டி போட்டோம்னு நினச்சி வால் போஸ்டில் இந்த பேனர்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இனிமேல் வந்து கொஞ்சம் இப்போ உள்ள ஃபோட்டோலாம் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆக வேல் கொடுத்திருக்கிறார்கள். அந்த வேல் யாத்திரையின் மூலமாக முன்னாள் நமது மாநில தலைவர், இன்றைக்கு மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் வேல் யாத்திரை மூலம் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கி காட்டினார்கள். முன்னாள் மாநில தலைவர், இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய மேதகு ஆளுநர் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரத யாத்திரை மூலமாக கட்சியை தமிழ்நாடு முழுவதும் வளர்த்தார்கள். கிட்டத்தட்ட 15 வருடங்களுக்கு முன்னால். இப்படி ஒவ்வொருவராக வளர்த்து வந்த இந்த கட்சி இன்றைக்கு தலைமை நம்மையெல்லாம் நம்பி நமது அகில இந்திய தலைமை நமக்கு இந்த பொறுப்பை கொடுத்திருக்கிறது. இந்த பொறுப்பு என்று சொன்னால் தேர்தலிலே எப்படி நடக்க வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நமக்கு இன்றைக்கு பெரிய அறிவுரைகளை தந்திருக்கிறார்கள். அவர்கள் தலைமை சொன்ன வழியிலே நாம் நடக்க வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொருவரும் கூட்டணியை பற்றியோ ஏதோ பற்றி விமர்சனம் பண்ணால் அது வேறு விதமாக போய்விடும். ஆகையால் நம்மளது கூட்டணி உறுதியான கூட்டணி, இறுதியான கூட்டணி என்பதை மட்டும் யாரும் நீங்கள் தயவு செய்து மறந்துவிடக்கூடாது. தாமரை தமிழகத்தில் மலர்ந்தே தீரும், இரட்டைலைக்கு மேலே தாமரை மலர்ந்தே தீரும். இந்த கூட்டணி இது வெற்றி கூட்டணி, இது சாதாரண கூட்டணி இல்லை, வெற்றி கூட்டணி. இன்னைக்கு முதலமைச்சர் கூட சொல்லியிருக்கிறாங்க, இது தேர்தல் சந்தர்ப்பவாத கூட்டணி அப்படின்னு. நான் சொல்லுகிறேன், நீங்கள் தான் சந்தர்ப்பவாத கூட்டணியிலே தலைமையேற்றிருக்கிறீர்கள் தவிர எங்களது கூட்டணி தான் நியாயமான கூட்டணி, நேர்மையான கூட்டணி, ஊழலற்ற கூட்டணி என்பதை நான் இந்த கூட்டம் உங்களுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆக நமக்கு இருக்க பொறுமையும் பொறுப்பும் கடமையும் நிச்சயமாக நாம் இந்த ஆட்சி வருவதற்கு, நம்மளுடைய ஆட்சி வருவதற்கு, தேசிய ஜனநாயக ஆட்சி வருவதற்கு பக்கபலமாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இந்த நேரத்தில் வைக்கிறதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் பல தியாகங்களை செய்த உயிர்கள் மேலாகத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு மேலே வந்திருக்கிறது. நமது ஆடிட்டர் ரமேஷ் அவர்களுடைய தியாகத்தை எல்லாம் நாம் யாரும் மறந்துவிட முடியாது. இன்னைக்கு கூட நேரில் வீட்டுக்கு போய்விட்டு வரலாம் என்று கருதினேன், இன்னைக்கு முடியல. அப்பேற்பட்ட ஆடிட்டர் ரமேஷ் போன்றவர்களையெல்லாம் உயிர் தியாகம் பண்ணி தான் இன்னைக்கு நாம் இவ்வளவு தூரம் வந்திருக்கிறோம். ஆக அந்த தியாகத்துக்கு நாம் பெருமை சேர்க்கணும் என்று சொன்னால், அந்த தியாகத்திற்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு இன்றிலிருந்து சபதம் ஏற்போம். உங்களுடைய ஒவ்வொரு பூத்தையும் நீங்கள் கண்காணிக்க வேண்டும். உங்க பூத் நம்பர் எது, எந்த மண்டல தலைவர் எத்தனை பூத் இருக்குன்னு பாருங்க. பூத் கமிட்டியில் உள்ள எல்லாரும் சரியா இருக்கான்னு பாருங்க. அந்த பூத்தில் இருக்கிறவங்க சரியா உழைக்கிறாங்களா இல்லை வேற அவங்க பக்கம் உடைய கவனம் இருக்கிறதா என்று பாருங்கள். ஆக பூத்தை செம்மைப்படுத்தினால்தான் நாம் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். ஆக எத்தனை தொகுதி எப்படி கூட்டணி என்பதையெல்லாம் நாம் சொல்ல முடியாது. அகில இந்திய தலைமை உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் பழனிசாமி அவர்களும் சேர்ந்து அவர்கள் முடிவெடுப்பார்கள். நான் ஏன் சொல்கிறேன்னு சொன்னா, நேற்று கூட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ற பேட்டி கேட்டாங்க. அப்ப நீங்க தமிழ்நாடு தலைவர் பதவியில் இருக்கிறீங்களே, உங்களுக்கு என்ன அதிகாரம்னு கேட்டிருக்காங்க. நான் சொன்னேன், அதிகாரம் என்பது என்னுடைய தொண்டர்களை பாதுகாப்பது, என்னுடைய தொண்டர்களோடு இருந்து அவங்களோடு இருப்பது. எங்களுடைய தொண்டர்களுக்கு காலிலே ஒரு அடிபட்டால் அது என்னுடைய கண்ணிலே அடிபடுகிற வலி என்பது போலதான் நான் பாதுகாப்பதற்கு தயாராக இருக்கிறேன். கட்சியை வளர்க்க வேண்டும், கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும் என்பது என்னுடைய பொறுப்பு. மீதி எல்லா பொறுப்பும் என்னுடைய பொறுப்பாக இருந்தாலும் தேர்தல் என்று வருகின்ற பொழுது அகில இந்திய தலைமை என்ன சொல்கிறதோ எனக்கு மேலே ஒரு தலைமை இருக்கிறது. இன்னைக்கு மாநில கட்சியில் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எல்லாம் அவர்கள் தான் தலைமை. ஆனால் எனக்கு மேலே இருக்கிற தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதுதான் பாரதிய ஜனதா கட்சியுடைய கடைசி பூத்தில் இருக்க கிளை கழக தொண்டனுடைய கடமையும் அதுவாக தான் இருக்கும் என்பதை நான் இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு ஒன்றுபட்டு அயராது பாடப்பட வேண்டும், உழைக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு பத்திரிகையை செய்து வந்திருக்கிறது, நாங்கள் என்ன உரிமைக்காக தான் போராடுகிறோம், தமிழ்நாட்டுடைய உரிமை தான் எங்களது முக்கியம் என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழக அரசுக்கு அதிக அதிகாரம் வேண்டும், தமிழக மக்களுக்கு அதிக நன்மைகள் வேண்டும், அதற்கு மத்திய அரசு நிதி அதிகமாக தமிழ்நாட்டிற்கு தர வேண்டும் என்பதில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொஞ்சம் கூட எங்களுக்கு தயக்கம் கிடையாது. எவ்வளவு நிதி வேண்டுமானாலும் தமிழகத்துக்கு வர வேண்டும், அடுத்த மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாட்டுக்கு அதிக நிதி வர வேண்டும் என்பதில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி உறுதியாக இருக்கிறது என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, தேவையில்லாத தீர்மானங்களை மக்களின் மனநிலையை மடைமாற்றம் செய்வதற்காக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பரன்சியில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அதையெல்லாம் மறைப்பதற்காக போகாத ஊருக்கு வழி சொல்வதை போல நீட் தேர்வு யாராலும் கொண்டு வர முடியாது, அவர்களும் வேண்டுமென்றே பொய் சொல்கிறார்கள். நீட் தேர்வு வரவே வராது. கச்சத்தீவு திரும்ப வருமா? அது பிரதமர் மோடி அவர்கள் நினைத்தால்தான் கச்சத்தீவு திரும்ப வர முடியுமே தவிர இவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது. ஆனால் தீர்மானம் அதுக்கு போடுகிறார்கள். மாநில சுயாட்சி வேணும் கேட்கிறாங்க. 1969 போடப்பட்ட இந்த கமிஷன் முன்னாள் முதலமைச்சர் மதிப்புக்குரிய கலைஞர் அவர்களால் 69 போடப்பட்டு 71 அதற்காக அந்த கமிஷன் அறிக்கையும் கொடுத்து அந்த அறிக்கையின்படி இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஒரு கடிதம் எழுதினார் கலைஞர் அவர்கள். ஆனால் அதுக்கு எந்த விதமான பதிலும் இல்லை. மாநிலங்களை நீ சீர்படுத்த வேண்டும், நிர்வாகப்படுத்த வேண்டும் என்பதில் யாருக்கும் எந்த அக்கறையும் குறைவும் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒருபோதும் இருந்தது கிடையாது. ஆனால் 50 ஆண்டுகளாக மேகதாது பிரச்சனை, தாது மணல் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனை, இப்படி தீர்மானங்களை மட்டும் போட்டுக்கொண்டே இருந்தால் போதுமா? மக்கள் அதற்காக உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிறாங்களா? நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய கடமையும் பொறுப்பும் என்ன?
நீங்கள் செய்ய வேண்டியது மத்திய அரசோடு கலந்து பேசி ஒரு நல்ல உறவை ஏற்படுத்த வேண்டும். தவிர நாங்கள் சனாதனத்திற்கு எதிர்ப்போம், பாரதிய ஜனதா கட்சியை எதிர்ப்போம், பாரதிய ஜனதா கட்சி தீண்டதகாத கட்சி. அப்ப ஏன் 1999 நீங்க கூட்டணி வச்சிருந்தீங்க? அன்னைக்கு 5 வருஷம் இந்த மந்திரி சபையில இடம் பெற்றிருந்தீங்களே, அப்பெல்லாம் உங்களுக்கு நல்ல கட்சியாக தானே தெரிந்தது. சரி, அதற்கு பிறகு 18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் இருந்தீர்களே, ஏன் கட்சத்தீவை நீங்கள் மீட்கவில்லை? ஏன் மாநில சுயாட்சி கொண்டு வரவில்லை? I K Gujral, Deve Gowda, VP Singh எல்லா பிரதமருடைய அமைச்சரவையில் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் அங்க வைத்திருந்தது. பத்திரிகையாளர்கள் தயவு செய்து இதெல்லாம் நீங்கள் எழுத வேண்டும். 18 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்திய அமைச்சரவையில் அங்கம் வைத்தது. இதுக்கெல்லாம் முடிவு கட்டாமல் மக்களுடைய மனநிலையை மடைமாற்றம் செய்வதற்காக இப்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பேசி கொண்டு வருகிறார்கள். ஆக மக்கள் தயாராகிவிட்டார்கள். ஆட்சி மாற்றம் உறுதி, அதில் ஆட்சி மாற்றம் உறுதி. அனைவரும் ஒன்றுபடுவோம், வெல்வோம், உழைப்போம். உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி, உங்களோடு தோளோடு நின்று தோள் கொடுப்பதற்கு இந்த நயினார் நாகேந்திரன் நான் உங்களுக்காக இருப்பேன் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொண்டு, சிறப்பான முறையில் இந்த மாங்கனி நகரத்தில் மாங்கனிகளோடு ஜீப்பில் ஏற்றி ஊர்வலமாக அழைத்து வந்து அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு சிலைக்கு மாலை அணிவித்து மிகப்பெரிய பெருமையை இன்னைக்கு எல்லோருக்கும் ஏற்படுத்தி தந்திருக்கின்ற மாவட்ட தலைவர்கள் அண்ணன் KPR உள்ளிட்ட அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு நம்முடைய நோக்கம் இந்த ஆட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, இந்த ஆட்சி மாற்றம் வேணும், தேசிய ஜனநாயக ஆட்சி வர வேண்டும், அதற்காக நாம் உழைக்க வேண்டும், இதுதான் நம்முடைய எண்ணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக உரையாற்றிய சமீபத்திலே முதலமைச்சர் குறிப்பிட்டார், ஒரு நிமிஷம், அமித்ஷா அல்ல எத்தனை சாக்கள் வந்தாலும் எங்கள் ஆட்சி ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். எப்படிப்பட்ட தலைவரை தந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சியை இன்றைக்கு அழித்தொழிப்பதற்கு எப்படி டெல்லியில இதை போலத்தான் கேஜ.